Vijay போட்டி எடுத்தா இல்லைங்க, Vijay கை காட்டுறாலும் ஜெயிப்பாங்க. இங்கே Vijay தான் போட்டி எடுக்கணும்னு இல்லை, Vijay யாரை என்ன நிற்க வச்சா கூட நான் ஜெயிச்சிடுவேன். இங்கே
தளபதி தான் நிற்க போகிறாரு, தளபதி தான் ஜெயிக்க போகிறாரு. அது எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி, ஆப்போசிட்டில் யாருனாலும் நிற்கட்டும். தலைவர் வந்துட்டார் 2026-ல அவர் தான், அவர் மட்டும்தான்.
ரெண்டு ஆட்சியுமே சரி கிடையாது. என்ன பண்ணிட்டாங்க, ஒயின் ஷாப்பை தான் வளர்க்குறாங்க. இந்த 4 முறையில் வந்து நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன். இனி அவங்க வரவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். மக்களை ஏமாற்ற வார்த்தைகள் அதிகம் திமுகவில் உண்டு.
திமுக கோட்டையாக தான் இருந்தது. இப்போ இடையில அதிமுக ஜெயிக்கலையா? அதில்
அந்த திமுக கோட்டையே தளபதி உடைப்பார் கண்டிப்பாக. கும்மிடிப்பூண்டி தொகுதி.
ஏன்னா இப்போ ரொம்ப மோசமாக போகுது அரசியல். அவர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கணும். ஏன்னா இவங்களே வந்து மாறி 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 ஆட்சி செய்கிறது ஒரு பிரயோஜனமே இல்லாமல் தான் போகுது.
இந்த ஆட்சியை வந்து ஒழிச்சிட்டு தளபதியை முதலமைச்சராக உட்கார வைக்கணும். அவர் தான் முதலமைச்சர்னு நாங்கள் முடிவே பண்ணிட்டோம்.
அடுத்த முதலமைச்சர் தளபதி கன்ஃபார்ம்.
வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் Vijay ஓட்டு போடுவீங்க?
விஜய்க்கு தாங்க ஓட்டு போட போகிறேன்.
கண்டிப்பாக போடுவோம். Tamilaga vetri kazhagam எல்லாத்துலேயுமே நல்லா பெஸ்ட்டாக செஞ்சுக்கிட்டு வராங்க.
கண்டிப்பாக ஓட்டு போடுவோம். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் நாங்கள் ஓட்டு போடுவோம். ஃபேமிலி மொத்தமாக போடுவோம். எங்கள் ஃபேமிலியில் 100 ஓட்டு இருக்குது. அந்த 100 ஓட்டும் தளபதிக்காக தான் போடுவோம்.
அவருக்கு தானே என் ஓட்டு, என் ஓட்டு, என் கூட இருக்கிற பசங்க ஓட்டு, எல்லார் ஓட்டுமே. என்னால் யார் யார் முடியுமோ எல்லார் ஓட்டும் தளபதிக்காக வாங்கி தருவேன். சின்ன வயசுலேருந்தே அவருடைய ரசிகர் தான்.
விஜய்க்கு தான் நான் ஓட்டே போடுவேன். அது மஞ்சள் சோப்பு வச்சுங்கிறேன்.
இப்போ Vijay வந்து முதலமைச்சராக வரமா?
ஆ, ஆயிடுவார்.
இது மாதிரி யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
இதுக்கு மேலே என்ன எங்கள் ஊர் எம்எல்ஏ போட்டோம்.
டிஎம்கே ஓட்டு போட்டீங்களா? இப்போ விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்களா?
விஜய்க்கு தான்.
ஏன்?
விஜய்க்கு தான் பிடிக்கும் எனக்கு. விஜய்க்கு போட போகிறேன் ஓட்டு.
கண்டிப்பாக போடுவோம். இப்போ இருக்கிறதோட கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ ரொம்ப மோசமாக போகுது அரசியல். அவர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு.
எதனாலண்ணா?
ரெண்டு ஆட்சியுமே சரி கிடையாது. என்ன பண்ணிட்டாங்க, ஒயின் ஷாப்பை தான் வளர்க்குறாங்க. நான் பாமர மக்கள் காலையில் ஏந்து போனாக்கா உழைச்சி நாங்கள் வீட்டுக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும். ஒயின் ஷாப்பில் கொடுத்துட்டு போனாக்கா நாங்கள் எங்கேருந்து வாழ்க்கையில் வளர முடியும்? அதனால் புது கட்சிக்காக நாங்கள் இப்போ Vijay வந்திருக்காரு, விஜய்க்கு போடலான்னு அப்படின்னு அபிப்பிராயத்தோட.
தமிழகத்தில் வந்து மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியம் இல்லையா?
சாத்தியமே கிடையாது. மதுவிலக்கெல்லாம் கொண்டுனே வர முடியாது. ஏன்னாக்கா இது இவங்களுக்கு அதில் தானே வருமானம் இருக்குது. இவங்க அதில் தான் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. 140 ரூபா இருந்தது, இன்றைக்கி 150 ரூபா போய்க்குது. அதில் வேறு 50 ரூபா 50 ரூபா கம்மி, இது 10 ரூபா 10 ரூபா கமிஷன் எடுக்கிறாங்க. ஏன் வாங்கலை?
அமைச்சர் சொல்கிறாரு 10 ரூபா வாங்குறதுல.
இந்த எல்லா ஊர் ஒயின் ஷாப்பில் வாங்க, நான் காட்டுறேன். எல்லாமே வாங்க தான் வாங்குறாங்க. என்ன பண்ணுறது?
10 ரூபா வாங்குறாங்களா, 20 ரூபா வாங்குறாங்களா?
10 ரூபா வாங்குறாங்க. ஒரு பாட்டில் மேலே 10 ரூபா வாங்குறாங்க. எல்லா இடத்துலையும் அது நடக்குது. அதை கேட்க போனாக்கா நம்ம மேலே நம்ம தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டுறோம். அதனால் நம்ம அதை யாரும் கண்டுக்கிறது கிடையாது. 10 ரூபா தானேன்ட்டு போயிடுறாங்க.
இப்போ 4 வருஷம் இந்த திமுக ஆட்சி எப்படின்னா இருக்குது?
ஒன்றுமே வேலைக்கு ஆகாதுங்க, வேஸ்ட்டு. கார்பரேட் கம்பெனியும் பெரிய பெரிய கோட்டீஸ்வரனை தான் வளர்றானுங்க. பாமர மக்கள் எங்கே வளர்றாங்க? அடித்தளத்தில் தான் இருக்கிறாங்க. நான்
ஏழைகளுக்கான ஆட்சி, ஏழைகளுக்கு பொற்காலம் அப்படிலாம் முதல்வர் பேசியிருக்காரு.
அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. கனிமொழி கூட தான் சொன்னாங்க, நிறைய விதவைகள் ஆகிட்டாங்க அப்படின்னு. கொரோனா டைமில் கருப்பு துணி போட்டுக்கின்னு அங்கங்கே மறியல் தான் பண்ணாங்க. இவங்க ஆட்சியில் என்ன பண்ணிட்டாங்க?
இப்போ ஒயின் ஷாப் வந்து மூடுறேன் அப்படின்னு தானே சொல்றாங்க.
இவங்க எங்கே மூடி இருக்காங்க? எங்கன்னா மூடி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். எங்கேயும் மூடலை. இப்போ நான் இருக்கிற கும்மிடிப்பூண்டி வட்டாரத்தில் எக்ஸ்ட்ரா தான் ஆகிக்குதே தவிர கம்மியாக ஆகலை.
இப்போ அப்போ 26 சட்டமன்ற தேர்தலில் Vijay முதலமைச்சர் ஆவது உறுதியான?
கன்ஃபார்மாக 95% இருக்குங்க. என்னை பொறுத்தளவுக்கு நான் பிறந்ததுலேருந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருந்தேன். இன்றைய காலகட்டத்தில் நான் அந்த ஆட்சியே மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நம்ம விஜய்க்கு ஓட்டு போடுறோம்.
இப்போ இது வந்து தமிழகத்தின் முதல் சட்டமன்ற தொகுதி கும்மிடிப்பூண்டி, திமுகவினுடைய கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இங்கே Vijay போட்டிட்டாருன்னா வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எங்கள் Vijay போட்டி எடுத்தா இல்லைங்க, Vijay கை காட்டுறாலும் ஜெயிப்பாங்க. இங்கே Vijay தான் போட்டி எடுக்கணும்னு இல்லை, Vijay யாரை என்ன நிற்க வச்சா கூட நான் ஜெயிச்சிடுவேன் இங்கே. அது போல் சுச்சுவேஷனில் தான் இருக்குது. ஒன்றுமே கிடையாது இங்கே, வருமானமே கிடையாது. ஏழை ஏழையாக தான் இருக்கான், பணக்காரன் பணக்காரனாக தான் இருக்கான். இங்கே யார் நல்லவங்களாக இருக்காங்க? யாருமே கிடையாது. இன்றைக்கி எங்கள் ஊரில் ஏடூர் கிராமம் எங்களுது, வைரஸ் நோயால் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. 48 பேர் இறந்துருக்காங்க கும்மிடிப்பூண்டி தொகுதியில். இது வரைக்கும் எதனா எங்கள் ஊருக்கு எதனா பண்ணியிருக்காரா?
நேரில் வந்து பார்வையிட்டாரா?
ஏற்கனவே 5 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஜெயிச்சு மறாவது மாதமே நான் பைப் லைன் பண்ணி கொடுக்குறேன்னாங்க. ஆட்சியே முடிய போகுது. இன்னும் என்ன பண்ண போகிறாரு? ஒன்றும் பண்ணலையே, அவ்வளோதான்.
இந்த வைரஸ் காய்ச்சலாக பாதிக்கப்பட்டாங்கன்னு சொன்னாங்களே.
2 முறை பாதிக்க நான் வார்டு நம்பருங்க அந்த இடத்துல. நான் வார்டு நம்பராக இருக்கும்போது ஒரு வாட்டி கால்ரா வந்தது. பைப் லைன் தண்ணி பிரச்சனையால் தான் வந்தது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பைப் லைன் 35 37 வருஷத்துக்கு முன்னாடி போட்டோன்னு சொன்னாங்க. அந்த 35 37 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பழுப்பை இப்போ புதுப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு போனது தான், திருப்பி எதுவுமே பண்ணலையே.
இப்போ முதல் சட்டமன்ற தொகுதியிலே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா?
ஆமாம்,
இதெல்லாம் சரி பண்ணலையோ?
எதுவுமே சரியில்லைங்க. அவங்கவுங்க வராங்க, அவங்கவுங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க
இப்போ Vijay வந்தால் இதெல்லாம் சரி பண்ணிடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
கொடுத்து பார்ப்போமே. இப்போ அவர் சரி பண்ணிடுவாருன்னு நம்ம கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்ல முடியல. மாற்றங்கள் வந்தாக்கா ஏதான ஒரு திருப்பங்கள் வரும்ல, அதுக்காக தான், வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ Vijay வந்து கூட்டணி அமைக்கணுமா இல்லை தனித்து போட்டியிட்டாலே வெற்றி பெறுவாரா?
தனித்து போட்டிட்டாவே மேலுங்க இவங்க. ஏன்னாக்கா இவங்க இந்த கலீஜை கூட கலீஜி சேர்ந்தாக்கா திருப்பி அவங்கேயும் கலீஜி தான் ஆகும். புரியுதுங்களா? அவர் முயற்சி கன்ஃபார்மாக அது நல்லதாக தான் நடக்கும். அவர் தனித்து நிற்கிறது தான் என்னை பொறுத்தளவுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் Vijay தானா?
Vijay இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் தான் பிறந்ததுலேருந்து எனக்கு ஓட்டு இது வரைக்கும் ஒரு 4 முறை ஓட்டு போட்டிருக்கிறேன். இந்த 4 முறையில் வந்து நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன். இனி அவங்க வரவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ இனிமேலும் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்க.
நான் கம்பல்சரி எங்கள் பொண்ணு பிஏ படிக்குதுங்க. எங்கள் பொண்ணு விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்.
இப்போ இளைஞர்கள் வந்து விஜய்க்கு அதிகமாக வாக்களிக்கிறது.
இல்லை, எங்கள் அப்பாவுக்கு 60 வயசு. எங்கள் அப்பாவே விஜய்க்கு தான் ஓட்டு போடணுன்றாரு.
அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்ல முடியும்? நம்ம மனவேதனையில் இருக்கிறாங்க.
மக்கள் அவ்வளோ மனவேதனையில் இருக்கிறாங்க.
இவங்க வரும்போது நான் மானியம் கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், விவசாய கடன் கொடுக்குறேன், ஜுவல்ஸுக்கு வந்து லோன் எடுத்துருந்தாக்கா அந்த அது தள்ளுபடி பண்ணுறேன்னு எல்லாமே சொன்னாங்க.
மக்களை ஏமாற்றுகிறதா திமுக?
மக்களை ஏமாற்ற வார்த்தைகள் அதிகம் திமுகவில் உண்டு. அவ்வளோதான். என்ன இழுத்து கொண்டாங்க.
மக்கள் வீழ்த்தி கொண்டார்கள்.
கம்பல்சரி இப்போ இவங்க ரெண்டு கட்சியுமே வரமாட்டாங்க. வேணும்னா பணம் கொடுத்து ஓணுன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாமே தவிர நல்லா தெளிவாக யோசித்து பணம் வாங்கினாலும் சரி இவங்க தான் வரணும்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க.
இப்போ பணம் வாங்கினாலும் TVK தான் ஓட்டு போடணுமா?
கண்டிப்பாக போடுவாங்க, அப்படி தான் போடுவாங்க. இப்போ ஏங்க, இப்போது நான் இன்றைக்கெல்லாம் உழைச்சினேன்னா 1000 ரூபாய் வருங்க.
இப்போ கடைசியில் பணம் தானே தீர்மானிக்கும்.
எனக்கு 2000 ரூபா கொடுத்தா நான் வாங்கி தான் வாங்கிப்பேன். நான் வாங்கிக்கின்னு யாருக்கு போடணுமோ நான் என்னுடைய தெளிவுக்கு நான் விஜய்க்கு தான் போடுவேன்.
கொடுத்த பணத்தை வாங்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டீங்க அப்போ கூட?
ஏன் வாங்கினா எதை நம்ம பணம் தானே.
ஓ,
சரி, நம்ம வாங்கலைன்னா அவங்க எங்கே வச்சுக்கின்னு போங்க? அதே அவங்க பொட்டியில் தானே இருக்கும். மக்களுக்கு விநியோகம் பண்ணிட்டான். மக்கள் தெளிவாக இருந்து ஓட்டு மாற்றி போட்டான். அதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ 2026இல் Vijay தான் முதலமைச்சர்.
கண்டிப்பாக அவர் தான் வருவார்.
Vijay முதலமைச்சராக வாய்ப்பு இருக்காங்க.
கண்டிப்பாக 2026ல் அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. 100க்கு 100 வாய்ப்பு இருக்குது.
எதனால சொல்றீங்க? ஏன்
ஏன்னா வந்து அவர் வந்தால் ஒரு மாற்றம், அவர் வந்தால் நல்லது செய்வார் மக்களுக்கு.
என்ன மாதிரியான மாற்றத்தை செய்வார்னு நினைக்கிறீங்க?
இளைஞர்களுக்கு அப்போ பெண்கள் பாதுகாப்புக்காக ஒரு மாற்றத்தை செய்வார் அவர். இப்போ பெண்கள் பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டில். அது அவர் வந்தார்னா, தளபதி வந்தார்னா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார்.
இப்போ 26ல வந்து TVK ஆட்சியை பிடிக்குமா?
கண்டிப்பாக ஆட்சி பிடிக்கும்.
90% சான்ஸ் இருக்குது. அதுக்கு நாங்கள்லாம் உறுதுணையாக போவோம். நாங்களாம் அவருடைய ஃபேன்ஸ். அதனால் நாங்கள் கண்டிப்பாக அவருக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
Vijay உங்களுக்கு பிடிக்குமாண்ணே?
அவர் படம் நடிக்கிற காலத்துலேருந்தே அவருடைய ஃபேன்ஸ் நாங்களாம். அதனால் கண்டிப்பாக வந்து அவர் வருவார்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
அப்போ 26ல TVK கண்டிப்பாக ஜெயிக்கும்,
அண்ட் 90% எங்களுக்கு அது மனசில் இருக்குது. எங்களை மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க.
மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறேன்.
மாற்றம் கண்டிப்பாக வரும். அதை நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. மாற்றம் கண்டிப்பாக வரும்.
இப்போ என்னெல்லாம் இங்கே மாத்திரம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? Vijay முதலமைச்சர் ஆனார்னா இதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு.
அதாவது அவர் வந்தாருன்னாக்கா இப்போ வந்து அடித்தட்டு மக்களையே வந்து மேலே கொண்டு வர்றதுக்கு தான் அவருடைய முயற்சி நடக்குது. யாரும் இவங்கெல்லாம் வேண்டாம் அவங்கெல்லாம் வேண்டான்னுட்டு அவர் சொல்லலை. எல்லாரும் எனக்கு வேணும்னு சொல்கிறவர் தான் அவர். அதனால தான் வந்து அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ இது gummidipoondi சட்டமன்ற தொகுதி தான் முதல் சட்டமன்ற தொகுதி.
ம் ம்
இங்கே வந்து Vijay போட்டிட்டாருன்னா வெற்றி பெறுவாருங்களா?
கண்டிப்பாக நடக்கும்.
இது திமுகவின் கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. இது
அதெல்லாம் நிறையா என்ன எவ்வளோ பேர்லாம் பார்த்துட்டு போயிட்டாங்க. திமுக கோட்டையாக தான் இருந்தது. இப்போ இடையில அதிமுக ஜெயிக்கலையா? அதில் அந்த மாதிரி தான். அதுக்கு திமுக கோட்டைன்னாலும் அதிமுக ஜெயிச்சு வந்தாங்க இல்லையா? அப்போ என்ன சொல்ல முடியும்? திமுக கோட்டைன்னு சொல்ல முடியுமா?
இப்போ 26ல மிகப்பெரிய மாற்றத்தை வந்து Vijay உருவாக்குறாங்களா?
மாற்றத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கும்? ஒருவேளை அவர் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிட்டா
எல்லா மக்களும் நல்லா இருக்கணுன்ற ஒரு இது செஞ்சாவே போதும்.
எல்லாம் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் எல்லாத்தையுமே வந்து அவர் பேணி காப்பார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
கண்டிப்பாக உங்களுடைய ஓட்டு விஜய்க்கு தான்.
Vijay தான்.
இது வந்து தமிழகத்தின் முதல் சட்டமன்ற தொகுதி கும்மிடிப்பூண்டி.
ம்.
இதை வந்து திமுகவினுடைய கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த திமுக கோட்டையே தளபதி உடைப்பார்.
கண்டிப்பாக உடைப்பார்.
கண்டிப்பாக gummidipoondi தொகுதி சட்டமன்ற தொகுதியை
ஒருவேளை Vijay இங்கே போட்டியிட்டாருன்னா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக 100க்கு 100 வாய்ப்பு இருக்குது.
இங்கே போட்டியிடாம வேறு எந்த தொகுதியில் போட்டியிடலாம்?
எந்த தொகுதியில் போட்டிட்டாலும் கண்டிப்பாக 100க்கு 100 வாய்ப்பு இருக்குது தளபதிக்கு.
Vijay உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர்.
சின்ன வயசுலேருந்து நீங்கள் Vijay ஃபேனா?
ஆமாம், சின்ன வயசுலேருந்தே Vijay ஃபேன் தான்.
அவர் படங்களை விரும்பி பார்ப்பீங்களா?
நல்லா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஷோவே பார்ப்போம்.
Vijay வந்து தனித்து போட்டியிடணுமா இல்லை கூட்டணியோடு போட்டியிட்டாதான் வெற்றி பெறும்?
கூட்டணி இல்லாமலும் இல்லை தனித்து போட்டிட்டாலும் தளபதி வெற்றி உறுதி தான்.
அடுத்த முதலமைச்சர் அவர் தான்.
அடுத்த முதலமைச்சர் தளபதி கன்ஃபார்ம். அவர் தான் வெற்றி. அவர் தான் அடுத்த முதலமைச்சர், அவர் தான், தளபதி தான்.
சின்ன சின்ன பசங்களுக்கு இல்லைன்னா அந்த மது பழக்கம், போதை இதெல்லாம் வர்றதுனால கொஞ்சம் சிஸ்டமே சரியில்லாமல் இருக்குது.
இப்போ Vijay வந்தால் மது போதை பழக்கத்தில் ஒழிச்சிருவாரு.
தடுப்பாருன்னு எதிர்பார்க்குறோம். தடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிற முதல்வர் தடுத்தா நல்லாயிருக்கும். அவர் தான் இன்னும் அதிகப்படுத்துகிறாருன்ற மாதிரி தோணுது. புதுசாக வரவங்க வந்தால் கொஞ்சம் மாற்றம் வருன்ற மாதிரி எதிர்.
இப்போ கண்டிப்பாக ஓட்டு போட்டுருவீங்க.
கண்டிப்பாக என் ஃபேமிலியை ஓட்டு ஃபுல்லாகவே அவங்க.
இங்கே தமிழகத்தின் முதல் சட்டமன்ற தொகுதியான gummidipoondi இது வந்து இது திமுகவினுடைய கோட்டை அப்படின்னு சொல்றாங்க.
ம். கண்டிப்பாக.
இங்க Vijay போட்டிட்டாருன்னா வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ம். வெற்றின்றது மக்கள் கையில் தான். மக்கள் இன்னும் ஏமாந்தாங்கன்னா அது அவங்க கையில் தான் இருக்குது. மாற்றம் வர்றதுக்காக விஜய்க்கு ஓட்டு போட்டால் மாற்றம் வரும். திரும்பவும் நாங்கள் அங்கே தான் பண்ணுவோன்னா ஜனங்க மக்கள் கையில் தான் இருக்குது.
இப்போ கூட்டணி வைக்கணுமா இல்லை தனித்து போட்டிடணுமா Vijay?
தனித்து நின்னாவே எவ்வளோ அவர் ஓட்டு வாங்குறாருன்றது தெரியும்ல, அவருடைய பவரை நம்ம இது பண்ணோம். அதனால இந்த வாட்டி இல்லைனோட நெக்ஸ்ட் டைம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு.
இப்போ மற்ற அரசியல் கட்சிக்கு இல்லாத ஒரு நெருக்கடி விஜய்க்கு தொடர்ந்து கொடுக்குறாங்க. அது எதனால் அப்படி செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
வெற்றி தான், ஜெயிச்சிடுவாருன்ற ஒரு பயத்தில் அவருக்கு நெருக்கடி தராங்க.
அப்போ 26ல Vijay கண்டிப்பாக முதலமைச்சர் ஆவாரா?
கண்டிப்பாக ஆகணும்னு என் ஆசை. வந்துட்டால் நல்லா தான் இருக்கும், மாற்றம் வருன்ற மாரி. ஏன்னா ஏற்கனவே கேப்டன் என்றவர் இருந்தார். அவர் வந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவர் பேசுனதை வந்து எடிட்டிங் பண்ணி என்னென்ன பேசி அவரை ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுமாரி தளபதியை பண்ணலான்ற மாரி ஒரு குழு போயின்னு இருக்குது. ஆனால் இவர் தாண்டி வந்துன்னு இருக்கிறார்.
உங்களுடைய ஆதரவு முழு விஜய்க்கு தான்.
என் ஃபேமிலி ஓட்டு, ஏன்னா என் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாமே ஏடிஎம்கே தான். ஆனால் இப்போதைக்கு வந்து எல்லா கட்சியும் பார்த்து வெறுத்துட்டாங்க. இவங்க நல்லது செய்வாங்க, அவங்க நல்லது செய்வாங்கன்ட்டு. இப்போ தளபதி வராரு, அவர் பண்ணுற நலத்திட்டங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. வந்து எல்லாம் கொஞ்சம் நல்லது நடந்தால் நல்லது தானே, அவருக்கே ஓட்டு போட்டு அவர்.
இப்போ 50 ஆண்டு கால தமிழக வரலாற்றிலே திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி பண்ணிட்டு வராங்க.
ஆமாம்,
மூணாவது ஒரு கட்சி இங்கே தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க முடியுமா?
அது பிடிக்குமான்றதோட பிடிக்கணுன்றது தான் உண்மை. ஏன்னா இவங்களே வந்து மாறி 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 ஆட்சி செய்கிறது ஒரு பிரயோஜனமே இல்லாமல் தான் போகுது. டிஎம்கேல ஸ்டாலின் என்ன சொன்னார், மதுவிலக்கை புறக்கணிப்பேன்ற மாதிரி சொன்னார், அதாவது எடுப்பேன்ற மாதிரி சொன்னார். இதுவரையும் எடுக்கலை, அதிகமாக தான் போயினுக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ரொம்ப கெட்டு போயிடுது. கஞ்சா, சாராயம் என்னென்னவோ என்னென்னவோ பண்ணுறானுங்க. அதேமாரி வழிப்பறி எல்லாமே நடக்குது. அதெல்லாம் தடுக்கணுன்னா ஒரு மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும்.
Vijay முதலமைச்சர் ஆகலாம், அவருக்கு நீங்க வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கைனா என்ன வேணா இருக்கும்?
மதுவிலக்கு தான் கண்டிப்பாக. ஏன்னா அதனால் நானே கூட கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் ஆகுது ட்ரிங்கில் தான் இருந்தேன். அதனால் வந்து என் ஃபேமிலி வந்து கொஞ்சம் பிரச்சனையில் வந்து விலகி நிற்கிறாங்க. அது இறக்கத்தினால தானே அதை தேடின்னு போகிறோம். அது இல்லைன்னா நாங்கள் பாட்டு வேலைக்கு போய்க்கின்னு வந்துன்னு இருப்போம். அதனால் மதுவிலக்கு ஏற்ற எல்லா பிரச்சனையும் கொஞ்சம்.
உங்களுடைய கடைசி நம்பிக்கை Vijay தான்.
Vijay தான் கண்டிப்பாக சார்.
Vijay முதலமைச்சராக வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாண்ணா 26ல் அவர் தான். அவர் சொல்கிற வார்த்தை உண்மை, அப்படியே நடக்கும். வெற்றி நிச்சயம்ன்றது அந்த வார்த்தை கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ நீங்க
நாங்கள் நடத்தி வைப்போம்.
இப்போ நீங்க இருக்கீங்களா, உங்க வீட்டில் உங்க அம்மா அப்பா கிட்ட எல்லாம் சொல்லி ஓட்டு போட சொல்லுவீங்க?
கண்டிப்பாக சொல்லுவோம். இப்போ எல்லாருமே வந்து மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. புதுசாக ஏதாவது இப்போது ஆல்ரெடி நம்ம திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இவங்களுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு மறுபடியும் என்ன நடக்குதோ அதுதான் நான் பண்ண போகிறாங்களே தவிர்த்து புதுசாக எதுவும் பண்ண போகிறதில்ல. அதனால் இந்த தடவை 26ல் வந்து 2026ல் வந்து புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணணும், மாறணும் அப்படின்ட்டு மக்களும் எதிர்பார்க்குறாங்க, நானும் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக அவர் வந்து வருங்க, இனிமேல் முதலமைச்சர் ஆகிடுவார், அவ போகிறாருன்னு சொல்லுங்கள். நான் முதலமைச்சராக நினச்சிட்டேன், அவர் தான் முதலமைச்சர்னு நாங்கள் முடிவே பண்ணிட்டோம். தளபதி வந்து கும்மிடிப்பூண்டியில் தான் போட்டியிட்டா வெற்றி பெறுவாருன்னு இல்லை, அவர் எங்கே நின்னாலும் அவர் வெற்றி தான். Vijay நான் 234 தொகுதியிலையும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக யார் போட்டிட்டாலும் அந்த தளபதி முகம்தான் நிற்க போகுது. புதுசாக யாரும் முகம் வரப்போகிறதில்ல. தளபதி தான் நிற்க போகிறாரு, தளபதி தான் ஜெயிக்க போகிறாரு. அது எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி, ஆப்போசிட்டில் யாருனாலும் நிற்கட்டும். தலைவர் வந்துட்டார் 2026ல் அவர் தான், அவர் மட்டும்தான்.
கூட்டணி வைக்கணுமா இல்ல தனித்து போட்டிட்டாலே போதுமா?
அது தலைவர் தாங்க முடிவு பண்ணணும். அவர் எது முடிவு பண்ணாலும் அவர் எடுக்கிற முடிவு கரெக்டாக தான் இருக்கும். நம்ம அவருக்கு சொல்லித்தரணுன்ற அவசியமே இல்லை. தலைவர் எந்த வழியில் போகிறாரோ நாங்கள் அவருக்கு பின்னாடியே பின்தொடர்ந்து அவர் வழியில் தான் போவோம். கும்மிடிப்பூண்டின்ட்டு இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரையுமே பள்ளிக்கூடங்களை வந்து சீரமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அதுதான் முக்கியமான விஷயம். அதுதான் பள்ளிக்கூடத்தை சீரமைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேம்பாலங்கள், ரோடு, சாலை அங்கங்கே வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது, நிறைய விபத்துங்க ஏற்படுது. இதை விட முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா போதைப் பொருள் ரொம்ப அதிகமாகிடுச்சு தமிழ்நாட்டில். அதனால் இளைஞர்கள், நிறைய இளைஞர்கள் கெட்டு போகிறாங்க, குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. அந்த பசங்க பண்ணுற ஒரு சின்ன ஒரு தப்பால் அவங்க ஃபேமிலி வந்து டேமேஜ் ஆகுது. இந்த ஆட்சியில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓட்டு போட்டு நம்மளை ஏமாற்றிட்டாங்க. நம்ம அவங்க சொன்ன வாக்குறுதி இது நான் நிறைய நடத்த இது அது நான் உறுதிப்படுத்தலை அவங்க. அதனால் கண்டிப்பாக இந்த ஆட்சியை வந்து ஒழிச்சிட்டு தளபதியை முதலமைச்சராக உட்கார வைக்கணும்.
26ல முதலமைச்சர் Vijay தான்.
அவர் தான் முதலமைச்சர், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
Vijay க்கு ஓட்டு போடலாம்.
உங்களுக்கு இங்க ஓட்டு இருக்குதானே?
இருக்கேண்ணா.
தமிழ்நாட்டில் இருக்குது.
இருக்கேண்ணா.
Vijay 26ல ஆட்சி பிடிப்பாருங்களா?
பிடிப்பாங்கண்ணா.
Vijay உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்கும். மூவில எல்லாம் நல்லா பார்த்துருக்கோம். நல்லா ஆக்டரு, நல்லா பண்ணுறாங்க. நம்மளாம் சப்போர்ட் பண்ணுறோம்.
அரசியலில் ஜெயிச்சாலும் நல்லா பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
பண்ணுவாங்க.
இங்கே ஜெயிச்சிருவாரு அப்போனா கண்டிப்பாக.
ஆ.
மேலும் வீடியோக்களுக்கான REACT TAMIZHA YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.